நம்ம ரெட்ஹில்ஸில் ஒரு மினி சென்னைன்னு சொல்லலாம் இந்த லேஅவுட்டை. வாட்டர்லேருந்து ஒரு light facility, EB facility, so road facility, இந்த மாதிரி எல்லா என்னென்ன பேசிக் ஃபெசிலிட்டி என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டோம். நம்ம சைட்டில் வந்து எல்லா ரோடுமே பெரிய ரோடு தான். பாருங்க சைடு பாருங்க, ஃபுல்லாக வீடுங்க, சுற்றி வீடுங்க தான். லேஅவுட் உள்ள ஒரு பசுமையான சூழலை வந்து அவங்க ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மரங்கள்லாம் வச்சிருக்கோம். உங்களுக்கு சோலார் லைட் ப்ளஸ் இபி போல்னு சொல்லி ரெண்டுமே உங்களுக்கு லைட் ஃபெசிலிட்டி வந்துடுது. பிளாட்டுங்களுக்கு வந்து டொமஸ்டிக் பைப் லைன் யாரும் பண்ணி கொடுத்ததில்லை, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்ணை மூட்டு வாஸ்து பார்க்காம பண்ணிடலாம். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வாஸ்து பார்த்து பண்ணதுனால அவங்க அதை பற்றி திங்க் பண்ணவே வேணாம். நேற்று அவ்வளோ மழை, அவ்வளோ காற்று, ஒரு சொட்டு தண்ணி இல்லை எங்கேயுமே. நம்ம கொடுத்த விலையோட நல்லாவே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிச்சயமாக இருக்கும். எல்லாருக்குமான சைட்டு தான் இந்த சைட்டுன்னு நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட. ஸோ இந்த 35 வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ இந்த சைட்டு டெவலப் ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணமே சொல்லலாம்.
ஒரு கிணத்துல இருந்து தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு. ஆக்சுவலி ஒரு ஸ்வீட் இருக்கு தண்ணியிலேயே.
நேச்சுரல் வாட்டர் குடிக்கிறீங்க. நான் உங்ககிட்ட உள்ளே வரும்போது என்ன கமிட்மெண்ட் கொடுத்தேன், நீங்கள் உள்ளே வந்து சைட்டெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இடம் வாங்க வெளில போக மாட்டேங்கன்னு சொன்னா இல்லையா?
கண்டிப்பா.
இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. என்னென்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம்.